பொண்ணு 2 வருஷத்துக்கு முன்னாடி நீட் எழுத போச்சு. நான் அதை எந்த செய்திகள்லையும் சொல்லலை. நீட் எழுத போனப்போ அவள் போட்டிருந்த புர்காவை கரெக்டாக சொல்லிவிட்டு உள்ளே வர சொன்னாங்க. உன் நீட்டே வேணான்னு சொல்லிவிட்டு அது வீட்டுக்கு வந்துருச்சு. ஏன்னா நீங்கள் ஆடை.
சீச்சி இந்த பழம் புளிக்கும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதான் எழுதியிருந்தா அங்கே ஒன்றும் கிழிச்சு தொங்க விட்டுருக்காது அந்த பொண்ணு. அதனால் வந்து பர்தாங்கிற காரணத்தை சொல்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், பர்தா வந்து தடை பண்ணிட்டாங்க தமிழ்நாடு, இந்தியா முழுக்க. இந்த மாதிரி ஸ்கூலு, காலேஜஸ், இந்த இது எக்ஸாம் நடத்துறது, இந்த இடங்களெல்லாம் பர்தாவெல்லாம் தடை பண்ணிட்டாங்க. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதுக்கு பிறகு இந்த அமீருடைய வாரிசுகள் எதுவுமே பள்ளிக்கூடத்துக்கே போகாது, அப்படி தானே? அதுக்கு முன்னாடி அப்படி தான் இருந்துச்சு. பல நாடுகளில் இப்பவும் அப்படி தான் இருக்குது. ஒரு எக்ஸாம் நடக்குது, அதில் எதுக்கு பர்தா போடணும்? எப்படியெல்லாம் காப்பி அடிப்பாங்களோ, இப்போ எலக்ட்ரானிக்ஸ் யுகம், நிறைய திருட்டுத்தனம் நிறைய பண்ண முடியுது. ஒரு ப்ளூடூத்தினுடைய ஒரு இதை ஈஸியாக நீங்கள் எங்கே வேணாலும் சொறி வைக்க முடியுது, சொறி வச்சுட்டு போகலாம். பர்தா ரொம்ப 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 சுமூகமாக அமைஞ்சு போயிடும். அப்படி ரொம்ப அழகாக பாதுகாப்பாக பர்தாவுக்குள்ளால நீங்கள் என்ன மொபைலே தூக்கி வச்சு கொண்டு போகலாம். யார் கேட்க முடியும் உங்களை? யார் கண்டுபிடிக்க முடியும்? கண்டுபிடிச்சா ஐயோ எங்களுக்கு இதுன்னு சொல்லிட்டு கூக்கரிச்சிடலாம், அப்படி தானே? இதெல்லாம் அயோக்கியத்தனங்க, எத்துவாளித்தனம். இதெல்லாம் சரிப்பட்டு வர இதெல்லாம் நீங்கள் வந்து நேரே போய் ஆமாம் உங்கள் பாகிஸ்தானில் போய் பிள்ளைகளை படிக்க வைங்க, இல்லைன்னா ஆப்கானிஸ்தானில் படிக்க வைங்கன்னு சொல்கிறது தான் கரெக்டாக இருக்கும். ஒரு ஸ்கூல் அப்படின்னா யூனிஃபார்ம் எது கொண்டு வந்தாங்க ஸ்கூலில்? காமராஜர் தான் கொண்டு வந்தார் தமிழகத்தில். யூனிஃபார்ம் அப்படிங்கிறதே கொண்டு வந்ததே அந்த மாபெரும் தலைவர் தான். எது கொண்டு வந்தார்? ஏழை பணக்காரன் எந்த வித்தியாசமும் பாகுபாடு இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதால கொண்டு வந்தார். அந்த நகையெல்லாம் கொண்டு அணிஞ்சிட்டு வராதுங்க. அது நகை இல்லாத பிள்ளைகளுக்கு மனசில் ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தும். அதே மாதிரி நீங்கள் பணக்காரங்கெல்லாம் நல்லா புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு வந்துடுவீங்க, ஆடைகள்லாம் உடுத்திட்டு நல்லா அழகாக வந்துடுவீங்க தினசரி ஒரு ஆடையில். ஆனால் ஏழை கிழிஞ்ச ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வரோம், அதுக்கு வேறு மாற்று ட்ரெஸ்ஸே இல்லாத காலகட்டம். அதனால் எல்லாரும் ஒரே மாதிரி யூனிஃபார்ம்னா வேறு வழி கிடையாது, எல்லாரும் ஒரே மாதிரி கலரில் வந்துடுவாங்க. அதனால கொண்டு வந்தாங்க. இப்போ அதானே நடைமுறைப்படுத்திட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது அங்கே எதுக்கு பரதா? துணியில் எதுக்கு நீங்கள் மதத்தை திணிக்கணும் கொண்டு போய்? அப்படின்னு நாங்கள் வந்து கிறிஸ்தவங்களெல்லாம் இனிமேல் வந்து வேறு மாதிரி ஒரு ட்ரெஸ் போட்டுருங்க, முஸ்லீம் இந்துக்களெல்லாம் வேறு மாதிரி அப்படி அப்படி சொல்ல வராங்களா? இப்போ கல்வி நிலையத்தில் எதுக்குங்க அந்த இது? அதாவது இதில் ஒரு இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ சமீபத்தில் நமக்கு நாகர்கோயிலுக்கு போயிருந்தேன், நம்ம சொந்த ஊர் தானே. அவன் போயிட்டு வரும்போது எதிர்பாராமல் அந்த பஸ்ஸில் வந்துட்டு இருக்கும்போது அது வந்து உமன் கிறிஸ்டின் காலேஜ்னு சொல்லி நாகர்கோயிலில் ஒரு கல்லூரி இருக்குது, ரொம்ப பிரபலமான ஒரு கல்லூரி, பெண்கள் கல்லூரி, உமன் கிறிஸ்டின் காலேஜ். அந்த காலேஜ் அந்த அதை தாண்டி தான் அந்த பஸ் வந்துட்டு இருந்துச்சு. திடீர்னு அப்படியே பார்த்தேன், அந்த சோத்தை அப்படியே பார்த்துக்கிட்டே வந்தேன். முழுக்க வந்து மத பிரச்சாரம். அது வந்து கல்லூரி, உமன் கிறிஸ்டின் கல்லூரி. அதில் எல்லா குழந்தைகளும் தான் படிக்குது. இந்து குழந்தையும் படிக்குது, முஸ்லீமும் படிக்குது, கிறிஸ்டினும் படிக்குது, எல்லாம் தான் படிக்கிறாங்க. நடத்துறது நீங்கள் நடத்துறீங்க. அது இன்னொன்று சொல்ல போனால் அரசு நிதி உதவி பெறும் கல்லூரி. வேலைக்கு வைக்கிறது எல்லாமே நீங்கள் கிறிஸ்டின் டீச்சராக கொடுக்குறீங்க. ஆனால் சம்பளம் கொடுக்கறது இந்துக்களுடைய வரி பணத்துலேருந்து சம்பளம் கொடுக்குறீங்க. கொடுத்து விட்டு சூத்துல ஃபுல்லாக அந்த கிறிஸ்தவ பைபிளில் உள்ள வசனங்களாக எழுதி வச்சிருக்கு, மத பிரச்சார வசனங்களாக எழுதி வச்சிருக்காங்க. இது எதுக்கு?
கல்வி நிறுவனம் தானே, கல்வி நிலையம் தானே, அங்கே எதுக்கு இதெல்லாம் எழுதி வைக்கணும்? ஒன்றும் வேண்டாம். அதே நாகர்கோவிலில் எஸ்டி கிண்டு காலேஜ்னு ஒரு நான் படித்த கல்லூரி இருக்குது. அந்த சோத்துல போய் நீங்கள் வந்து ஏதாவது இந்து மதம் சம்மந்தப்பட்ட டைலாக் எழுதி போட்டுட்டு நாளைக்கே ஒரு பெரிய கும்பல் கிளம்பி வந்துடும். அது எப்படி நீங்கள் எழுதி போடலாம் வைக்கலாம்னு சொல்லி தப்புங்க. இதெல்லாம் அந்த மத இதெல்லாம் கொண்டு போய் இந்த கல்வி நிறுவனங்களுக்குள்ள திணிக்கிறது அயோக்கியத்தனம். அதில் ameer வந்து நம்பர் 1. ameer ஒரு பெரிய ஃப்ராடு. அது வந்து ஒரு கடத்தல், சர்வதேச கடத்தல், போதைப் பொருள் கடத்தல் மன்னனுடைய தோழன். இது பிடிச்சி உள்ளே போட வேண்டிய நிலைமையில இருக்கு. அதை ஏற்கனவே அதை சொல்லும்போது சொன்னார்ல, என்ன வந்து கேள்வியெல்லாம் நிறைய கேட்டாங்க, ஏன்னா கதிகலங்க வைத்ததுன்னாரு. எதுக்கு கதிகலங்க வச்சது? நீங்கள் எதிர்பாராத கேள்வியெல்லாம் அவன் கேட்டு விட்டான். அதானே அமலாக்கத்துறையில் உள்ள அதிகாரிகள் வந்து நீங்கள் எதிர்பாராத கேள்வியெல்லாம் கேட்டதுனால கதி கலங்கி போச்சுது. கதி மட்டும் கலங்காது, மொத்தமாக என்னமோ சிதை எல்லாம் சேர்ந்து கலங்கி போயிடணும். அதாவது குறிப்பாக வந்து ஜாபர் சாதிக் வந்து 2013 வந்து மலேசியாவுக்கு வந்து போதைப் பொருள் கடத்தினான். பெரிய அளவில் கடத்தினான். கடத்தி அதில் மாட்டினால தான் அவன் சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் மன்னன்கிற பேரை பெற்றான் 2013. 10 வருஷத்துக்கு பிறகு இவர் வந்து 10 வருஷமா கூடவே தெரிஞ்சிட்டு இருக்கார். அதுக்கு பிறகுதான் இவர் அறிமுகமானதா ameer சொல்லிட்டு இருக்கான். அந்த ஆளு இவன் வந்து அவரு கூட சேர்ந்துட்டான் அப்படின்னா அன்னைக்கே வந்து எல்லா விஷயமும் தெரியுமா? இவன் எதுக்கு கைதானான்னு தெரியாது. அதுக்கு முன்னாடி அமைஞ்சுக்கிற போலீஸ் ஸ்டேஷன்ல இவன் கஞ்சா கடத்தல கைதான ஆளு. இது எல்லா கதையும் தெரிஞ்சிருந்து அவனுக்கு எதுவுமே தெரியாது. திமுக காரன் சொல்ற மாதிரியே இவனும் சொல்லிட்டு அலையிறான். இந்த நாதாரி வந்து இப்போ வந்து அதாவது அவனுக்கு எப்படியாவது உருட்டணும். முதலாவது என்ன செய்தான், எங்களுடைய மதத்தில் எதில் முஸ்லீம் மதத்தில் வந்து இந்த விபச்சாரம் பண்ணுறது, அப்புறம் வந்து இந்த போதைப் பொருள் கடத்துறது, இதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. அப்போ என்ன ஈர வெங்காயத்துக்கு நீ அவங்க கூட போய் கடத்திட்டு நடந்த, நீனும் சேர்ந்து தானே செய்துட்டு நடந்த, எல்லா வேலையும் செய்து விட்டு அந்த கடத்தல் பண்ண சர்வதேச போதைப் பொருள் கடத்து விற்று அதில் பல பேருடைய வாழ்க்கையை நாசம் பண்ணுன அந்த பணத்திலிருந்து இறைவன் மிகப்பெரியவன் படம் எடுத்த டைரக்ட் பண்ண ஆள் இவரு. இறைவன் மிகப்பெரியவன் தானே. அது எந்த மத ரீதியாக நீங்கள் அணுகுனாலும் இறைவன் மிகப்பெரியவர் தான். கரெக்டாக போட்டு தள்ளிட்டார். உனக்கு வந்து சங்கு ஊதி வச்சுட்டார் இந்த ஆள். இப்போ அதில் உடனே சொன்னால் மதத்தை வந்து இழுத்துட்டு வந்தாப்போ முஸ்லீம் மதத்தில் இது கிடையாது அது கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த முஸ்லீம் மதத்தை தூக்கிட்டு வந்து போர்த்திக்கிட்டு தப்பிக்க ஒரு முயற்சி பண்ண அது நடக்கலை. இப்போ அவன் என்ன சொல்லிட்டு நிலைக்கிறான், நானும் சீதையும் ஒன்றுன்னு. இவனை எவனாவது இவனுக்கு தான் இந்து மத நம்பிக்கையே கிடையாதுல்ல, கூறு கெட்ட நாயே. அப்புறம் வந்து சீதையும் நானும் ஒன்று தான் சொல்லிட்டு நடக்கிறேன். இந்த அப்படின்னா நீ இந்து மதத்தை ஏற்றுக்கிறியா? அப்புறம் ராமாயணத்தை நீ ஒத்துக்கிறியா? அப்புறம் இறைவனுக்கு நிகரே கிடையாதுன்னு சொல்லக்கூடிய கும்பல்ல சொன்ன கும்பல்ல நீ எல்லா முஸ்லீமும் சொல்ல முடியாது. அப்துல் கலாமை நம்ம சொல்லலை. அப்துல் கலாம்கள் நம்ம நாட்டில் நிறைய பேர் இருக்காங்க. அது மாதிரி அவரை பின்பற்றி அவரை மாதிரியான ஆட்கள் நிறைய முஸ்லீம்கள் இருக்காங்க. அவங்களை விட்டுருங்க. இந்த இவன் வந்து ஒரு மத வெறி பிடிச்ச ஒரு நாய் இது. அதை விட இன்னும் சொல்ல போனால் இவன் வந்து ISIS பயங்கரவாத அமைப்போட தொடர்பு உள்ள ஆள் இவன். சரியான விசாரணை இப்போ அந்த கண்ணோட்டத்தில் இன்னும் விசாரணை ஆரம்பிக்கல. அதெல்லாம் தோண்டுனாங்கன்னா இப்போ நிறைய விஷயம் அமீர்கிட்ட இருந்தே வரும். இங்கே மிரட்டல் உருட்டல் நிறைய சிவகுமார் குடும்பத்தையும் மிரட்டினாள். இவனுக்கு ஒரு டைரக்டர்னு அறிமுகம் கிடைச்சதே வந்து பருத்தி வீரன் படத்தில் தான். அதுக்கு முன்னாடி எடுத்த படத்தில் அட்ரஸே இல்லாமல் போய் கிடந்த ஆளுக்கு பருத்திவீரன்கிற படத்தின் மூலமாக தான் சிவகுமார் குடும்பத்தின் வாயிலாக இவனுக்கு ஒரு பெரிய அறிமுகம் கிடைச்சது, மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைச்சது, அங்கீகாரம் கிடைச்சது. இயக்குனருங்கிற அங்கீகாரம் அந்த படத்துல தான் கிடைச்சது. சந்தோஷமான விஷயம் தான், அதில் நம்ம குறை சொல்லலை. ஆனால் அந்த குடும்பத்துக்கே அப்புறம் வந்து மிரட்டல் விட்டாள் இவன். பெப்சியினுடைய தலைவராக இருந்துட்டு மிரட்டல் விட்டாள். சினிமா துறையில வந்து அந்த துறையே கைக்குள்ள வச்சிருந்தாள். சினிமா துறையை மதம் மாற்றுவதற்காக மட்டுமே பயன்படுத்தின ஒரே ஆளு அப்படின்னா அமீரை தான் சொல்ல முடியும். அமீரமா இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, பிரபு சாலமன்ல இருந்து நிறைய பேர் இருக்காங்க. அதில் ameer ஒருத்தன், அவன் முக்கியமான ஆள். முஸ்லீம் மதத்துக்கு மதம் மாற்றுறதுக்காகவே சினிமா துறையை முழுக்க முழுக்க பயன்படுத்தின ஆள். ஃபண்டு எங்க இருந்து வந்துச்சு? ஜாபர் சாதிக்கு தான். வேற அவ்வளோத்தையும் வாங்கி எல்லா அயோக்கியத்தனத்தையும் பண்ணி இப்படின்னு விசாரணை நிறைய இருக்கு. அது இங்கே இருக்கக்கூடிய இந்த திராவிடிய மாடல் அரசாங்கம் வந்து எப்படியாவது காப்பாற்றுங்கிற நம்பிக்கையில் அண்ணன் ஏதோ தெரிஞ்சதை அதாவது அந்த ஆமி இவ கூட இவருக்கு இன்னொரு சேக்காளியர் சீமான் போய் பார்த்துக்கிட்டு தான் இந்த டைலாகை பேசிட்டு இருந்தேன். என் பொண்ணுக்கு வந்து இது வேண்டாம். அதாவது நீட்டுங்கிறத வந்து எவனாவது ஒருத்தன் எதுக்குறான்னா அந்த நாதாரியும் முதல் என்னட்ட வர சொல்லுங்க. அதாவது மருத்துவத்துறையில தகுதி இல்லாதவன் டாக்டர் ஆனதுனால பாதிக்கப்பட்ட ஆள் முதல் ஆள் நான் என் குடும்பத்தில், ரெண்டாவது ஆள் என் குழந்தையை இழந்திருக்கேன். தகுதி இல்லாதவன் டாக்டர் ஆனதுனால நான் வந்து நேரடியாகவே ரெண்டு சம்பவம் எனக்கே நடந்திருக்கு. அதனால இந்த ameer இல்லைன்னா இந்த சீமா அந்த போக்கத்தை நாதாரிகள் எவனாவது சொல்றதை வச்சுட்டு அது யாரும் நிப்பாட்ட போறது இல்லை. நீட்டு வேணும். நீட்டு என்னதுங்க? நீட்டு என்னது? ஒரு தகுதி தேர்வு. தகுதியே இல்லாதவன் டாக்டர் ஆகக்கூடாதுங்கிறது நீட்டினுடைய கான்செப்ட். ஒரு உயிரை காப்பாத்துறவன் ஒரு தகுதியானவனா இருக்க வேண்டியது தானே, இருக்கணும் அப்படிங்கிறது எதிர்பார்ப்பு. அதற்காக கொண்டு வந்திருக்கு. உனக்கு நீட்டு எழுதுறதுக்கு உன் மகளுக்கு துப்பு இல்லாம முதலே பிளான் பண்ணிட்டா. இந்த பர்தா போட்டால் உள்ள விட மாட்டாங்கன்னு உனக்கு தெரியும்ல, என்ன ஈர வெங்காயத்தை உன் மகளுக்கு பர்தா போட்டு விட்டா அப்போ அது நியூஸில் வரணும், உடனே அதை வச்சு ஒரு பெரிய அரசியல் பண்ணணும். எவ்வளோ பெரிய அயோக்கிய நீ அப்படிங்கிறத உலகத்துக்கு காட்டிக்கிட்டு இரு, இன்னமும் காட்டிக்கிட்டே இரு. மக்கா நீ என்ன எங்கே போய் சேர்ந்தாலும் சரிதான், சீமாங்கிட்ட போறாலும் சரிதான், எவங்கிட்ட போனாலும் சரிதான், திகார் ஜெயிலில் கழுதிங்கிறது உறுதி. நீ மட்டும் இல்லை, இன்னும் இந்த ஓங்கோல் இளவரசர் கூட உள்ள வர்றதுக்கு அடுத்த கட்டமாக இருக்கு. அவர் என்ன முதலமைச்சரே உள்ள வர்றதுக்கு இருக்கார். டெல்லி முதலமைச்சருக்கு அடுத்து தமிழக முதலமைச்சர் தான் உள்ள போக போறார். அது அவ்வளோ மணல் கொள்ளையிலேருந்து எல்லா கொள்ளையும் அதுக்குள்ளே தான் இருக்குது. இதுவும் வந்து போதைப் பொருள் கடத்தலையும் அதில் தான் வந்து நிற்கிது. அதனால தான் நீங்கள் வந்து அதை வேற வேற இதில் அப்படியே உருட்டி புரட்டி நான் வந்து இந்த மத சம்பந்தப்பட்ட இதை சொன்னதுனால என்ன பழி வாங்குறாங்கன்னு அடுத்து என்னமோ மோடிக்கு மேலே இது கருப்பு மை பூசணும்ல, அதுக்காக வேண்டி இப்போ ஒரு ஆயத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கார். மகளை வச்சு இப்படி ஒரு ட்ராமா பண்ணி முத முத இந்த நாயெல்லாம் அந்த ஜமாத்துலேருந்து வெளியே தள்ளணும். எப்போ ஒருத்தர் மேலே வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய குற்றச்சாட்டுகள் வந்து பெரிய இதில் தொடர்புன்னு வந்துட்டோம், அப்போவே அந்த சமுதாயத்திலேருந்து ஒதுக்கிடணும். ஒதுக்குன்னா அந்த சமுதாயத்துக்கு மேலே மற்றவங்களுக்கு நம்பிக்கை வரும். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி பட்டவன் குண்டு வைக்கிறவங்களாம் காப்பாற்றினா மொத்த முஸ்லீம்களையும் வந்து குண்டு வைக்கிறான் அப்படின்னா, குண்டு வச்சாலே அது முஸ்லீம்கள் தான் அப்படின்னு முத்திரை குத்துறாங்க அப்படின்னா அப்படி தான் குத்துவாங்க. முஸ்லீம்னா குண்டு வைப்பான் அப்படிங்கிறது ஒரு பேரை ஒரு அடையாளத்தை உருவாக்குறாங்களா, அது நீங்கள் தான். இந்த மாதிரி முன்ன நாதாரிகள்லாம் அடித்து வெளியே துரத்தி விட்டுட்டீங்கன்னா அது பிறகு அது இல்லாமல் போகும். அதுதான் நல்லது என்னை பொறுத்த வரைக்கும்.
இப்போ அதே போல பார்த்தீங்கன்னா, சமீபத்துல விஜய் அவர்களும் சீமான் அவர்களும் வந்து சந்திச்சதா ஒரு தகவல்.